திருவள்ளூர் வடக்கு மாவட்ட அதிமுக சார்பில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் 108வது பிறந்தநாளை ஒட்டி அவரது திருவுருவ சிலைக்கு திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் பொன்னேரி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான சிறுணியம் பலராமன் தலைமையில் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. திருவள்ளூர் வடக்கு மாவட்ட அதிமுக சார்பில் தமிழக முன்னாள் முதலமைச்சர் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் 108வது பிறந்தநாளையொட்டி பொன்னேரி பேருந்து நிலையத்தில் உள்ள எம்ஜிஆர் சிலைக்கு திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் பொன்னேரி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான சிறுணியம் பலராமன் தலைமையில் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் கழக வளர்ச்சி பணிக்காக பாடுபடுவோம் என உறுதிமொழி எடுத்துக் கொள்ளப்பட்டது. தொடர்ந்து 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதேபோன்று மீஞ்சூர் நகர கழகம் சார்பில் பல்வேறு இடங்களில் கழக கொடியேற்றி புதுக்கொடி கம்பம் அமைக்கப்பட்டு அதனை திறந்து வைத்தார். இதில் முன்னாள் எம்எல்ஏ பொன்ராஜா, பொன்னேரி நகர செயலாளர் செல்வகுமார், மீஞ்சூர் ஒன்றிய செயலாளர் முத்துக்குமார், பட்டாபிராமன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu 24 News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.